இறை இயேசுவில் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கத்தை மிகுந்த மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் முதல் வாசகத்தில் யோனா கடவுள் மீது கோபமாக ஒரு சில வார்த்தைகளை சொல்கிறார். அந்த வார்த்தைகளினுடைய பின்னணி என்ன, அந்த கோபம் சரியானதா நியாயமானதா என்று உங்களோடு சேர்ந்து இன்று சிந்திக்க நான் ஆசைப்படுகிறேன். யோனா கடவுளை பார்த்து சொல்கிறாரு, ஆண்டவரே, எனக்கு உங்களை பற்றி ஏற்கனவே தெரியும், நீர் இரக்கம் உள்ளவர், கனி உள்ளவர், முதல்ல சாகடிக்குன்னு நினைப்பீர், ஆனால் அதுக்கப்புறம் அவங்கள எல்லாத்தையும் காப்பாற்றிடுவீர். அது தெரிஞ்சு தானே நான் நினிவேக்கு போகாமல் தார்சீசுக்கு தப்பிச்சு ஓட நினச்சேன், ஏன் என்னைய மறுபடியும் கொண்டு அங்கே போட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு யோனா சொல்கிறார், இப்படி வாழ்கிறத விட நான் செத்து போகலான்னு நினைக்கிறேன் என்று இன்றைக்கு முதல் வாசகத்தில் யோனா கோபத்தோடும் வருத்தத்தோடும் கடவுளை பார்த்து அறிக்கையிடுவதை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். என்ன பின்னணி? கடவுள் யோனாவை நினிவே நகருக்கு அனுப்புகிறார். எப்போ அவங்கெல்லாம் பாவத்தில் இருக்கிறாங்க, போய் அவங்களுக்கு இறைவாக்கு உரை, அவங்க மனம் மாறாட்டி நான் அழிச்சிருவேன்னு சொல்லு அப்படின்னு. அந்த மக்கள் அதை கேட்குறாங்க, மனம் மாறுறாங்க. எனவே கடவுள் அவங்கள அழிக்காமல் விட்டுறாங்க. இப்போ யோனாவுக்கு கோபம், நாம் சொன்னது அங்கே நடக்கலையே, நாம் நினச்சது நடக்கலையே, நாம் ஒன்று இறைவாக்கு உரைச்சோம் அது நடக்காமல் போயிட்டு அப்படிங்கிற கோபத்தில் நான் சொன்ன அந்த முந்தின வார்த்தைகளை எல்லாவற்றையும் கடவுளை நோக்கி யோனா பயன்படுத்துவதை நாம் பார்க்கிறோம். அன்பு மக்கள், அதில் ஒளிந்திருக்கிற ஒரு அழகான உண்மையை மட்டும் நான் சொல்கிறேன். அவர் சொல்லக்கூடிய இன்னைக்கு விஷயம் என்னன்னா, கடவுள் எல்லோரும் வாழ்வதைத்தான் விரும்புகிறார். கடவுள் நாம் அழிந்து போவதை ஒரு நாளும் விரும்பவே இல்லை என்பதை யோனா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக நரேட் பண்றார். ஏன்னா நீர் இரக்கம் உள்ளவர், கனி உள்ளவர், நீர் அழிக்க நினைப்பீர், ஆனால் அழிக்க மாட்டீர். பாருங்க எவ்வளவு அழகா கடவுளுடைய அந்த இரக்கத்தை, கடவுளுடைய தன்மையை, எல்லா மனிதரும் எல்லா ஜீவராசிகளும் இந்த உலகத்துல வாழ வேண்டும் என்பதை கடவுள் விரும்புவதை யோனா ரொம்ப அழகாக இன்றைக்கு நரேட் பண்ணுவதை இன்றைக்கு நாம பார்க்கிறோம், விவரிப்பதை இன்றைக்கு நாம் பார்க்கிறோம். பல நேரங்களில் நமக்குள்ளும் இந்த எண்ணங்கள் வரும், இப்படி வாழ்றதை விட செத்துடலாமே, ஆண்டவரே இனி வேகமாக நீங்கள் எடுத்துக்கொள்ள மாட்டீங்களா? ஏன் இந்த கவலை? பல நேரங்களில் நாம் நினச்சது நடக்கலை, நாம் விரும்பினது இன்னைக்கு நடக்கலை, இல்லைன்னா நமக்கு முன்னாடி மிகப்பெரிய வேதனை, அது நாம் நினச்ச மாதிரி இல்லை, அதுதான் அங்கே இஷ்யூ. எனவே இன்றைக்கி நம்ம ஆண்டவர்கிட்ட பல நேரங்களில் முறையிடுகிறோம், ஆண்டவரை பார்த்து கேட்குறோம், ஆண்டவரே எங்களை ஏன் நீங்கள் இன்னும் உயிரோடு வச்சுருக்கிறீங்க, எடுத்துக்கொள்ளக்கூடாதா? யாரெல்லாம் இப்படி நினைக்கிறீங்களோ இன்றைக்கி ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லக்கூடிய அழகான ஒரு விஷயம், நீ அழிந்து போவதை நான் ஒவ்வொரு நாளும் விரும்புவதே கிடையாது, நீ வாழணும் அப்படிங்கிறத என்னுடைய விருப்பம் என்பதை ஆண்டவர் இன்றைக்கு அழுத்தமாக பதிவு செய்கிறார். அன்பு மக்களே, ஒவ்வொரு நாளும் காலையில் நாம் எழும்புகிற பொழுது புதிய நாள் கிடைக்கிறது என்றால் அது ஆண்டவருடைய கருணை, அது ஆண்டவருடைய இரக்கம், அது ஆண்டவருடைய பேர் அன்பு. அன்பு மக்களே, இன்னைக்கு நீங்களும் நானும் வாழணுங்கிறதுக்காக தான் இந்த புதிய நாளையே ஆண்டவர் கொடுத்துருக்குறாங்க. நீங்க நினைக்கிறீங்க நமக்கு முன்னாடி இவ்வளோ வேதனை இருக்குதே, கஷ்டம் இருக்குதே, கண்டிப்பா மாறும், மாறாமலாம் போயிடாது. ஆண்டவர் இந்த நாளை நீட்டி கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா அதை மாற்றப் போகிறார் என்பது தானே அர்த்தம். நீங்க வாழணுங்கிறத விரும்பி தானே ஆண்டவர் இந்த நாளை கொடுத்துருக்குறாங்க உங்களுக்கு. எனவே முதல்ல இந்த மாதிரி கேள்விகள், இந்த மாதிரி எண்ணங்களெல்லாம் தூக்கி குப்பையில போடுங்க. நான் வாழ்றதை விட செத்துடலாமே, இல்லை, அது சரியான சிந்தனை அல்ல, சரியான ஜெபமும் அல்ல. ஏனென்றால் நீங்களும் நானும் தொழுகிற கும்பிடுகிற கடவுள் அழிக்கிற கடவுள் அல்ல, அழிவதை விரும்புகிற கடவுள் அல்ல, மாறாக வாழ்வதை விரும்புகிற கடவுள். ஆனா இங்க ரெண்டு விஷயத்தை ஆழமா யோசிக்கணும் அன்பு மக்களே. ஒன்று, நம்ம வாழ்றது அப்படின்னா இந்த மண்ணுலகில் வாழ்வது மட்டுமல்ல, விண்ணுலக வாழ்வையும் அது குறிக்கிறது. நான் என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நான் நினைப்பேன், காலையில எழும்புன உடனே இன்னைக்கு ஆண்டவர் இந்த நாளை நீட்டி கொடுத்துருக்கிறாருன்னா இந்த உலகத்துல நான் வாழணும், அதையும் ஆண்டவர் விரும்புகிறார். அதே வேளையில நான் விண்ணுலகத்திற்கு வந்து சேர வேண்டும், என்னுடைய வாழ்வு அங்கும் கிடைக்க வேண்டும் என்பதை ஆண்டவர் விரும்பி இந்த நாளை மறுபடியும் தந்து, மகனே மகளே, இந்த நாள்ல உன்னை நீ தயார்படுத்திக்கொள், மண்ணக வாழ்வையும் நீ சந்தோஷமா வாழு, விண்ணக வாழ்விற்காகவும் உன்னை தயார்படுத்திக் கொள் என்று ஆண்டவர் நமக்கு அறைகூவல் விடுப்பதாக இந்த புதிய நாளை நான் பார்க்கிறேன் அன்பு மக்களே. எனவே வாழ்வதை விரும்புகிற கடவுள், வாழ்வோரை மட்டுமே நேசிக்கிற கடவுள் என்பது இந்த மண்ணுலக வாழ்க்கையை மட்டும் அது குறிப்பதல்ல, அது விண்ணுலக வாழ்வையும் குறிப்பதாக நான் பார்க்கிறேன். நான் நானே ப்ராக்டிக்கலாக யோசிக்கிறேனே, நான் மட்டும் நேத்தோ முந்தானத்தோ செத்து போயிருப்பேன் அப்படின்னா, I know நான் ஒரு சில பாவங்களை ஒரு சில பலவீனங்களை நம்ம வாழ்றதுனால நம்ம அந்த மனநிலை இல்லாமல் அந்த சுய பரிசோதனை செய்யாமலேயே நாங்கள் தூங்கியிருப்போம் அப்படின்னா நிச்சயமாக நமக்கு விண்ணகம் கிடைக்குமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறி. ஆனால் ஆண்டவர் மறுபடியும் வந்து வாய்ப்பை கொடுத்துருக்குறாங்க இன்னைக்கு எனக்கும் உங்களுக்கும். நம்மளை தயாரிக்கணும், இந்த மண்ணுலகத்தில் நல்லதொரு வாழ்க்கை வாழ்ந்து அந்த விண்ணுலகத்தில் நுழைவதற்குமான அந்த தயாரிப்பையும் இந்த நாளில் நீங்களும் நானும் செய்து கொள்ள வேண்டும் என்பதை கடவுள் விரும்புகிறார் அன்பு மக்களே. எனவேதான் யோனா மிக அழகாக சொல்கிறார், நீர் அழிவதை விரும்பாத கடவுள், நாங்கள் வாழ்வதை மட்டுமே விரும்புகிற ஒரு கடவுளாக நீர் இருக்கிறீர் என்பதை அவர் அழுத்தமாக இன்னைக்கு நமக்கு சொல்லி கொடுக்கிறார். கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.